ஒரு யூடியூபர்ஸ் என்ன அப்படி தான்
இல்லை, என்னை படித்தவனே சொல்லி தெரியுமே நாங்கள்.
எம்பசி போனது வா எல்லாத்தையும் இங்கே தான் நான் காட்டுவோம்.
ம்
மே பித்தரை ரொட்டி தானே அது மேக பித்தரை ரொட்டி.
මේක මේක බිත්තර.
இது முட்டை ரொட்டி, இது மரக்கறி, இது மரக்கறி, இது வடை, இது உளுந்து வடை.
இறச்சி இறச்சி ரொட்டி. ஆ, முட்டை ரொட்டி. அது வடை, இது உளுந்து வடை.
அதாவது நாங்கள் இப்போ ரோட்டோரமாக வாய்க்காலுக்கு பக்கத்தில் அந்த காத்தடிக்கிற டைமில் பக்கத்தில் வாய்க்கால், டேய் வாய்க்கால் அப்படியே காட்டு, அப்படியே பக்கத்தில் வாய்க்கால், இங்கேருந்து பக்கத்தில் ரெண்டரை கேமும் ஒரு ஒரு பெரிய இடம் தான் ஃப்ரெண்ட்ஸ்.
முன்னுக்கு கோப்பையோட
இங்கே பாருங்களேன் ஃபுல்லாக.
பக்கத்தில் தண்ணியில் பட்டு காற்று வரக்குள்ள.
ஓ அதான் அந்த கூழ்மை வருது, அப்படியே குளிர்தன்மையாக இருக்குது அப்படியே. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome back to நம்ம சேனல். நம்ம சேனல் புதுசு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோ கிளம்பலாம். எங்கடா இப்போ ரோட்டில் குந்திட்டு கிடக்குன்னு தான் நினைக்கிங்க. ஒன்றும் இல்லை, நாங்கள் இப்போ சிங்கள ஊரில் நிற்கும். இப்போ நம்ம சாப்பிட்டுட்டோம். அடுத்த ரோட்டோரம் ஒரு கடை இருந்தது, சாப்பிட்டு வியூவை பார்த்தீங்கன்னா அழகாக இருக்குன்ற அப்படியே நாங்கள் எடுத்து இருந்துட்டோம். இப்போ இங்கேருந்து நம்ம நம்மளோட தமிழ் ஊர்களுக்கு அப்படி தான் ஊர்களுக்கு போக போகிறோம். போகிற இடத்துல எல்லாத்தையும் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறோம். நம்ம சேனலுக்கு புதுசு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்கள். வாங்க வீடியோ வீடியோக்குள்ளே போகலாம்.
කාසි வந்துட்டு.
என்ன பிரச்சனை?
இல்லை, தண்ணி கேட்க காசு கொடுத்துட்டு அவர் அதுக்கும் சேர்த்து கணக்கு பார்த்தவ அதை எழு- எழுதி காட்டு.
ஆ பிரச்சனை அப்படி தான்
இல்லை, என்னை படித்தவனே சொல்லி தெரியுமே நாங்கள்.
எம்பசி போனது வா எல்லாத்தையும் இங்கே தான் காட்டுவோம்.
ம்
நம்மளோட ஊரில் என்னென்ன இருக்குது.
ஃபைவ் ஹண்ட்ரட்
அண்ணா அண்ணா இது என்ன ரொட்டி? இது மேலே இருக்கிறது ஆ சிங்களவனே மே மனது ரொட்டி மே மனது ரொட்டி
ඈ ඕකේ මට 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 ඔව්.
மரக்கறி. ஆ மரக்கறி.
மரக்கறி மரக்கறி
மே பித்தரை ரொட்டி தானே அது?
මේක මේක බිත්තර.
மேக பித்தரை ரொட்டி. இது முட்டை ரொட்டி, இது மரக்கறி, இது மரக்கறி, இது வடை, இது உளுந்து வடை, இது ரொட்டி, அது பர்கர், Sri Lanka பர்கர்,
இறச்சி இறச்சி ரொட்டி. ஆ, முட்டை ரொட்டி. அது வடை, இது உளுந்து வடை. பர்கர்.
කාසි නෑ සිල්ල නෑ.
இது தயிர் சட்னி
தயிர் சட்டி நானூற்றி அறுபது ரூபா.
හරි හරි.
ஆயிரத்தி எண்பது ரூபா.
மே கீயதமே தயிரக்கு
ඕක හාරසිය අසූවයි.
முந்நூற்றி எண்பது ரூபா.
අරක තුන්සිය පනහ පොඩි එක.
ஆறு அசு. இது வந்து நானூற்றி அறுபது ரூபா, நானூற்றி எண்பது ரூபா, சாரி நானூற்றி எண்பது ரூபா.
ஆயிரத்தி எண்பது ரூபா.
இது வந்து முந்நூற்றி ஐம்பது ரூபா.
சரி, பேசாம தயிர் சட்னி வாங்கி சீனி வாங்கிட்டு போயிட்டான்.
ඒ සයිඩ් සාප இந்த அப்படி
உனக்கு என்ன தெரியும்? உனக்கு என்ன தெரியும்?
என்ன தயிர் சாப்பிடக்கூடாதா?
இந்த எந்த இங்க எந்த போய் தயிர் சாப்பிடக்கூடாதா?
வெயில் வெயிலுக்கு எவ்வளோ தயிர் சாப்பிடணும் தெரியுமா?
මෑපත්ත පුළුවන්.
மேக வையமே மே தீனாது காம்பரமே காம்பரம் தீனாது நான் அவ்வளோக்கு தான்
ඈ මෑපත්ත නේද?
ஒன்றும் தெரியாது.
மெத்தன என்ன தெரியுமா, நான் இங்கே இருக்கோம். ஆ நீ இப்போ என்ன தமிழில் கழிச்சிட்டு இருந்த விலங்குல அவருக்கு இங்கிலீஷ்.
சரி சரி ஓகே விடு. இல்லை அவர் நான் இங்கிலீஷில் என்ன பிரச்சனைண்டா, அவருக்கு இங்கிலீஷ் தெரியாது.
ஓ ஓ உங்களோட இங்கிலீஷ் தெரியாதானே?
ம்
அப்படின்னு கடியான் இருக்கு அங்கால முசுறு கிடக்கு இங்கே வா
சொல்ல மாட்டேன். முசுறு வேண்டாம்.
ராஜேஷ், அதில் முசுறு கிடக்கு, உங்களுக்கு கடிக்கும் கொஞ்சம் பார்த்து இங்கே அதாலே வந்துடுங்க.
சரி அது முசுறுன்னு சொல்லக்கூடாது, திருப்பி அதுக்கு இன்னும் கேட்பாங்க. அதில் பேர் என்ன
ஓ பரவ அதுவும் கொச்ச தமிழில் சொல்லுவானுகள், பிறகு எனக்கு பிறகு சூடாயிரும்.
என்ன முசுருக்கு என்னன்றா சொல்கிற?
பிறகு முசுருக்கு முசுறு தான்டா, முசுத்துக்களை ஒருத்தர் இருக்குடா பத்திட்டு.
முசுரண்டு பண்ற
அப்படி
ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நாங்கள் ஆர்டர் பண்ண சாப்பாடு இது வடை, இது
இது இப்போ உளுந்து வடை, இது பருப்பு வடை.
இது இல்லை உளுந்து வடை இல்லை, இது கீரை வடை.
ஆ கீரை, ஆ உள்ள கீரை அடிக்காது.
கீரை வடை, இது பருப்பு வடை.
அதுக்குள்ள
கீரை போட்டிருக்காங்க தானே, கூப்பமாவில் கீரை போட்டதா? இது கீரை வடை.
சரி அப்படி அதாவது நாங்கள் இப்போ ரோட்டோரமாக வாய்க்காலுக்கு பக்கத்தில் அந்த காற்றடிக்கிற டைமில்
ரோட்டுக்கு மேலே, ரோட்டு ஓரமாக இல்லை,
ரோட்லேயே கிடக்கானே. சரி அப்படி என்ன வச்சுக்கொள்ளுங்க.
சம்பல் நல்லா இருக்குண்ணே.
பக்கத்தில் வாய்க்கால், டேய் வாய்க்கால் அப்படி காட்டு, அப்படி திருப்பி பக்கத்தில் வாய்க்கால். இங்கே என்ன பக்கத்தில் ராஜேஷ்.
பக்கத்தில் ரசிச்சு முன்ன கோப்பையோட
ஃப்ரெண்ட்ஸ் ஒருத்தர் நாங்கள் இப்போ சிங்கள ஊரில் நிற்கோம். இங்கே பாருங்கள், இது வந்து இதெல்லாம் நம்ம போக போகிறோம். ஒருத்தர் கீழே இருந்து சாப்பிட்டு கொண்டு வந்தாங்க. அந்த வியூவை பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குண்டு. அந்த மரத்தில் இலைகள் இருக்குது தானே, அப்படியே அந்த பழுத்து போய் கீழே இந்த முள்ற பருவத்தில் இருக்குது. ஆனால் அந்த வியூ வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்குது. நான் எதிர்பார்க்கல, சும்மா ஒரு எதிர்ச்சியாக எடுத்த வீடியோ தான். இப்போ டக்குன்னு பார்த்தீங்கன்னா எடுபட்டுட்டோம் எடுத்து அவ்வளோ சீன் பார்க்குறது அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்க. மழையும் வர மாதிரி இருக்குது. அதில் சேர்ந்த மாதிரி இந்த இயற்கை காட்சிகளை சேர்ந்து பாருங்களேன் எப்படி இருக்குண்டு. வாங்க நம்ம போய் Travel பண்ணுவோம். ஃப்ரெண்ட்ஸ் நம்ம இங்கேருந்து கிளம்ப வேண்டிய நேரம் வந்துட்டு இப்போ இங்கேருந்து இப்போ நம்ம மெயினாக நம்மளோட இப்போ தமிழ் ஊருக்குள்ளே போவோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக சிங்கள ஊர்கள். இப்போ நம்ம தமிழ் ஊர் எல்லாமே சரி அந்த பார்டர் பார்டர் பார்டராக இருக்குது.
கூட
அப்படியே நம்மளோட வழிகாட்டியை ஃபஸ்ட்டு முன்னுக்கு போக சொல்லும், பரவாயில்ல அவன் சுற்றி வேறு எங்கே.
ஃபுல்லாக ஆமரை அரைஞ்சு வருவான்.
ஓ
ஆமை கொஞ்சம் வேகமாக ஓடும்.
அங்கால ப்ரோ அவனை சொல்லி அந்த கொலனி துண்டு அங்கால கும்ப சொல்லு. வாங்க ஜி முன்னுக்கு கொலனி பக்கம் ஓடுங்க அப்படியே வேப்பையாடி அங்கால. கூடுதலாக இங்கே சிங்கள மக்கள் பார்த்தீங்கன்னா அந்த வேலி வந்து அடைக்கிறது இல்லை. அது ஏன்னு தெரியல. நிறைய பேர் கூடுதலாக வேலி அடைக்கிறது இல்லை. நான் பார்த்த வரைக்கும் திறந்து அடைக்கிறேன். இவ்விடத்தே ஒரு பெட்ரோல் செட்டு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பார்த்தீங்களா, இங்கெல்லாம் தமிழ் ஆட்கள் பார்த்தீங்களா, இங்கெல்லாம் தமிழ் ஆட்கள் வராங்க. இப்போ நம்ம இங்கெல்லாம் சிங்கள ஊர்லேருந்து இப்படியே தமிழ் ஊர் பக்கம் தான் வரோம்.
ரோட்டை கட்டி விட்டாங்க. இது பயமலாம் கொஞ்சம்
ம் மழை வந்து பெய்ய போகுது, ஆனால் எப்போ பெய்ய போகுது தெரில. லைட்டாக தூரி தூரி வருது.
இந்த விரத்த ஒரு பிள்ளையார் கோயில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே விரத்த பிள்ளையார் கோயில். இங்கெல்லாம் நினைக்கிறேன், இங்கெல்லாம் ஃபுல்லாக தமிழ் ஏரியா நினைக்கிறேன் அப்படியே. இது சென்ட்ரல் கேம்படா இது? இது என்ன ஊர் இது? சென்ட்ரல் கேம்போ? சென்ட்ரல் கேம்ப் தான். டிராஃபிக் யாரையும் நிப்பாட்டிட்டார போல் ஆக்களை.
அப்போ போனா
ஓ சென்ட்ரல் கேம்பும் ஒரு ஒரு பெரிய இடம் தான் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்களேன், ஃபுல்லாக ஆக்களாக தான் இருக்குது. ஃபுல்லாக சரியான க்ரௌடாக இருக்குது அப்படியே. அதுவும் இப்போ சிங்கள ஏரியாவும் தமிழ் ஏரியா எல்லாம் சேர்ந்து ஒரு பார்டராக தான் வந்து இருக்குது அப்படியே. இங்கே பாருங்கள், சிங்கள மக்கள் இருக்காங்க பக்கத்து பக்கத்து எல்லாம் பார்டரில் இருக்காங்க அப்படியே. இதுக்கு நம்ம அண்டு வந்த சோட்டு இதை காணலையேடா. சோட் இந்த ரோட்டால் நம்ம நம்ம அதான் சுற்றில போனோம் ப்ரோ.
எந்த ரோட்டு? இதான் நம்ம வந்தது.
இதானா?
அந்த இது பார்க்க வந்ததானே, என்னது
ஓ அந்த இதுகள் பார்க்க வந்த நம்ம என்ன?
அந்த மரக்கண்ணெலாம் பார்க்க போனா தானே இந்த ரோடு.
ஓ அப்போ இதில் இங்கே எப்படி அந்த வேப்பையடியில் வந்து சேரு ஜாயிண்ட் ஆகுது?
அது திருப்பி ஒரு கவராக்கலாம் அது போகணும். அது இல்லை, இந்த ரோட்டா தான் வந்துடுமே.
அதான்
என்ன போகணும் சைடு ரோடு
ஜி எங்கே கூட்டி வராண்டு இடது பக்கத்து சிக்னலில் போடுறாரு.
இந்த பக்கம்
ஆ ரைட் ஓகே. இங்கே ஏதாவது கோயில் போகுது. அடுத்து ஒரு ஆட்டோ கராஜ் இருக்கேனே. யார் வானத்தை சிக்னலும் போடல, ஒன்றும் போடல, அப்படி ஒரு வெட்டுறோ. என்ன கோயில் ப்ரோ இது? முருகன் கோயிலுண்ணே. உண்மையாக இந்த குழனி பக்கம் வரும்போதெல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வகையான சந்தோஷம் உண்டு. இப்படி இந்த இயற்கையான இடங்களை பார்க்குற நேரம் ஒரு பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். இது கட்டுறாங்க போல் இந்த, நான் நினைக்கிறேன் இந்த மழை காலத்தில் தண்ணி மட்டும் கூடும் போல், அதுக்காண்டி இந்த கட்டுறாங்க. அந்த கம்பி கூடலாம் வச்சுங்கானுங்க, ஃபுல்லாக கட்டி வராங்க. நான் நினைக்கிறேன்டா ப்ரோ, தண்ணி மட்டும் இருக்குது தானே, அது ஃபுல்லாக அப்படியே மேலால் உயர்ந்து வரும் போலடா அது.
இது ரோட்டு மட்டும் போகணும்னு நினைக்கிறேன்.
ஓண்டா அதான் அந்த கட்டி உயர்த்துற காரணம் போல்.
வாவ், இந்த லொக்கேஷன் எவ்வளோ அழகாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதை விட்டு போட்டு எங்களை சும்மா சும்மா எங்கேயெல்லாம் கூட்டி போனான். இப்போ சூரிய பகவான் டக்குன்னு போல வந்துட்டார்.
நான் கிளைமேட் இல்லை.
கிளைமேட் ஓகே சாய்
அதான் நான் ஒதுங்கி போயிட்டுரு.
இல்லை இப்போ சாய் ஒரு கூழ்மையும் வெக்கையும் சேர்ந்து அடிக்குது பார்த்தியா?
தண்ணியா பக்கத்தில் தண்ணியில் பட்டு காற்று வரக்குள்ள
ஓ அதான் அந்த கூழ்மை வருது, அப்படியே குளிர்தன்மையாக இருக்குது அப்படியே. ஜி ஜி இது என்ன இடம்?
அவனை முன்ன கூடு முன்ன கூட்டுறான்.
இது இது என்ன இடம்?
ஆ இது நாலாம் முடிஞ்சு நாலாங்கணி முடிஞ்ச தெரிஞ்சான்னு ஒரு நேரம் அதுக்கப்புறம்
அதான் என்ன என்ன ஊருன்னு கேட்கும். நட்புக்கு தெரியல இது என்ன இடம். சரி ஓகே, நம்ம அங்கால யாரும் கேட்டு பார்ப்போம் இது என்ன ஊருன்னு பார்ப்போம். இங்கே இதெல்லாம் இந்த தண்ணி மட்டும் கூடுற இடத்துல தான் இதெல்லாம் கட்டிக்காங்க போல. இடத்த
இல்லை ஃபுல்லாக கட்டு போடும், கடைக்கு கட்டு போட்டு
இடையில மட்டும் தான் கட்டிக்காங்க. பிறகு தண்ணி போய் வந்து கொண்டு தானேடா இருக்கு. எங்கேருந்துடா தண்ணி வருது இந்த கால இதுலேயும்?
ஆனால் இன்னும் வயிற்று கட்டிக்கணும். ரோட்டுக்கு மேல் மட்டத்துக்கு வச்சுக்கணும். ரோட்டில் போட்டது
மட்டத்தோட மட்டம் வச்சுக்காங்க சரியா?
கீழே பதிஞ்சிடாது ரோட்டு.
அது வேற இன்ஜினியர் நம்ம போல தான்.
எடிட்டே பண்ண தேவையில்ல. ஆனால் வெறி எடிட் பண்ணுறதே இல்லை. நம்ம
இங்கே வருங்க, இதில் தண்ணி வரதை காட்டுறேன். எங்கே தண்ணி வருது? இங்கே வருங்க. எப்படி ஃப்ரெண்ட்ஸ் இங்கே வருங்க பார்த்தீங்களா?
சூரியன் நடுவில் நிற்கிறேன் மேலே.
ம்
நான் ரெண்டு பக்கத்தும் கிளியர் ஆகி
குளனி சைட் குளனி சைட் தான் உண்மையாகவே ஒரு பார்க்குறதுக்கு அழகு வடிவு தான் அது பார்க்க. ஃபுல்லாக அந்த வாய்க்கால் இருக்குது தானே ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே வாய்க்கால் அப்படியே போய்கொண்டே இருக்கும் ஃபுல்லாக. ஆனால் அந்த சிங்கள ஊர் பக்கம் பார்த்தீங்களா, இதில் குளிக்காங்க எல்லாம் செய்றாங்க. நம்மளோட ஏரியா பக்கம் இப்போ இதெல்லாம் மறந்துட்டாங்க, எல்லாம் விட்டுட்டாங்க, எல்லாம் தேவையில்லைன்ட்டு.
மறந்துட்டாங்க.
இது இப்போ இந்த தாசாக்களை விட்டு துண்டுக்க போகுது அப்படியே.
டேய் இது இது இல்லைடா, அது அங்கே போகண்டா. இது சவள கடைக்கு போய் வரும்டா. அவன்டா காட்டுங்கடா, சத்தம் இல்லை அவன்கிட்ட.
தாஸ் துபாய்க்கு போயிட்டார்.
எப்படா அவன்
துபாய் போன இப்போ என்ன ஒரு ரெண்டு மூணு மாதம் நினைக்கிறேன்.
நீ சொல்லவே இல்லைடா அவன்கிட்ட.
எனக்கே சொல்லலை.
அப்போ தேவையில்ல, அவனை பற்றி கதைக்கிறது
இந்த இது எதுக்கு போகுது சரியா? வேப்பேட்டிக்கு தானே போகுது இந்த ரோட்டு அப்படியே.
தெரியாத. இந்த வேப்ப இது வேப்ப அடிக்க போயிடும். கிணத்த என்ன கிணத்தடி வட்டை என்ன பேர் நாங்க.
ம் இந்த வண்டி ஓடி கொண்டானே கணேனும் ராஜேஸ்வர பைக்கு. இதெல்லாம் முதல் வீட்டை கிடக்குண்டா. அப்போ இதெல்லாம் வாழைப்பூ அந்த இது வாழைப்பூ மாதிரி கிடக்கும் மரம். எங்கே போகுது வண்டி? ஏதோ இடத்த காட்ட போகிறானோ என்ன? சிக்னலை போட்டான் ஒரு நிப்பாட்டினான், இடத்த மறந்துட்டான் ஒரு வேலை. ஆனால் இன்றைய கிளைமேட் வந்து நமக்கு சரியாக செட் ஆகிருக்கு. வீடியோ எடிட் பண்ணி தேவையில்ல நம்ம வருமா. இப்போ வீடியோ நம்ம எடிட் பண்ணுறது விதமும் குறைஞ்சிட்டு எடிட் பண்ணுறது இல்லை, நம்ம அப்படியே போடுறது. ஆனால் அதே கிளியரில் போட்டால் தான் வடியாக இருக்குண்டு. எப்படா சார் பொம்பளையோட மோசம் சிக்னல் போடுறான்டா. என்ன ஊர்ரா? சென்ட்ரல் கேம சவளக்கடை, சவளக்கடை ஏரியா என்ன கிடக்கு ஃபுல்லா? ஜி இது என்ன ஊர்? சவளக்கடையா?
இல்ல இல்ல, இது பதினஞ்சாம் மணி போற ரோட்டு.
அப்போ
இது என்ன ஊருன்னு கேட்பேன் பா, நானும் மறந்துட்டேன்.
பதினஞ்சாம் குழி
வேப்பையாடி பதினஞ்சுக்கு போற ரோட் தான் இது.
வேப்பையடி.
பதினஞ்சு போற
ஆஹா ஆ வேப்பையடி பதினஞ்சுக்கு போகிற ரோடு தானாண்டா. அந்த நிற்கிறா கடை கேளு. இது அப்போ நாளைக்கு நம்ம வந்து அங்கே அப்படியே ஏறணுமே,
இது பயங்கரமாக
அங்கேருந்து ஏறணும்னு நினைக்கிறேன். இப்போ அவ்வளோ தூரத்துக்கு நடந்து வரணும், சைக்கிள் இல்லாதாக்கெல்லாம் வாகனம் இல்லாதாக்கெல்லாம் இது எவ்வளோ தூரம் நடந்து வரணும் அப்படியே ஃபுல்லாக. பிள்ளையெல்லாம் வகுப்பு ஸ்கூலுக்கு அப்படி அங்கே போயிட்டு வகுப்பு போயிட்டு வரதில்லை. ஐயா போ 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 பதுங்கி வருது கிடந்து. ஐயா இது வந்து என்ன ஊர்? இது
பன்னெண்டாம் குணம்
இது பன்னெண்டாம் கொலனி. இது என்ன இவன் சொன்னாங்க கடந்து பதினஞ்சாம் கொலனின்ட்டு.
அது பதினஞ்சாது
எது அங்காலோகம் போகிறது என்ன?
சொல்லுங்கன்னா பதினஞ்சாது.
அங்காலத்துக்கு பதினஞ்சு என்ன? இது பன்னெண்டாம் கொலனியாண்டா?
அங்கால ஏழாம் குணம்
ஆ தங்க இது என்னன்னு எனக்கு தெரியும் நானே.
இதான் பன்னெண்டாம் குணம்.
ஓ பன்னெண்டாம்
இது அது அடுத்தடி
இது அங்கால அந்த அது எந்த இடம்? இது அங்கால இப்போ நாங்கள் வந்த ஏரியா அது.
இதான் நீங்கள் எவ்வளோ வரீங்க?
நாங்கள் இந்த இப்போ இதால் வந்தோங்க சென்ட்ரல் கேம்பால்.
சென்ற கேம்பில் வந்தேன்.
சென்றம் அண்ணாக்கிறேன் இது அவனா சென்றம் தான் ஓடும்.
இல்லை இதை இதை இந்த ரோட்டை கேட்டேன்.
அதான் அதான் இது வந்து நாட்டடி வருது அந்த ரோடு.
இந்த கட்டடி இது பன்னெண்டாம் கொலனி என்ன? இதுக்கு அங்கால என்ன ஏரியா? அங்கால என்ன ஊர்?
பன்னெண்டு சந்தியால் நான் நான் தேட்டு பதினஞ்சு
பதினஞ்சுண்ணே.
பதினஞ்சுக்குள்ள போனா அங்கே வேப்பையாடி போகலாம் வந்து.
போய் போய் அப்படி போக
ஆ அப்போ
ஆ ம்
இந்த ரோட்டால் போய் இதால் கிரிக்கிட்டா துணுமையில் போகும் பதினஞ்சால போனால் போய் போய்
எப்படி என்ன?
அதால நான் இதால போறது
அப்படி அப்படியே பிடிச்சா நெருப்பில் போனால் மண்டூர்
ஆஹா ரைட் ரைட் சரி ஐயா.
சரியா மண்டூர்
ஆமாம்
இதால போனா பதினஞ்சையும் பார்த்து போகலாம். அதால போனா வேப்பையடி தான் ப்ரோ.
சரி, அப்போ இதெல்லாம் எடுங்க போவோம். இப்போ
இதால் போனாலும் அதான் போக போகுது.
அதெல்லாம் போப்பேனே.
இதால் என்ன போகிற மாதிரி போங்க. இதால் போனால் கிட்ட இதால உங்க
ஓ சரி, வாரமாய்யா வாரமா. அப்போ இது வந்து ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் குழனி. இது வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் குழனி. அதுக்கு அங்கால பதினஞ்சாம் குழனி வருமா? அப்படி வேப்பேடி பதினஞ்சாம் குழனி அப்படி வரும். ஆ ஜி, இது பன்னெண்டு, அதுக்கு அங்கால பதினஞ்சு.
பதினஞ்சு.
எத்தனை ஏரியா இருக்கு அந்த சின்ன சின்ன துண்டுக்குள்ளேயே? இது ஃபுல்லாக பன்னெண்டாம் குழனி அப்படியே. அப்போ அதெல்லாம் நம்ம போனால் பதினஞ்சால் போனால் அப்படியே நம்ம வேப்பேடி இப்படிலாம் போய்க்கலாம். ஓகே வாங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ண பார்க்குறீங்க வீடியோவை, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா தான் இதை மாதிரி நம்மளோட கிராமங்கள், Mattakalappu இருக்கிற ஊர்கள் அப்படி நிறைய இடங்களை பார்க்கலாம். சிக்னலில் போடுங்க ஜி, கையை காட்டுறாரு அங்கே டக்குண்டு.
ஒண்டா வட்டி படிச்சுக்கலாம் படிக்கலாமே.
என்னத்துக்கு இதுக்காக விட்டப்ப? இது வந்து அப்படி ஸ்கூலு ஏன்னு இப்போ காடு பகுதியாகவே திருறான் ஃபுல்லா.
சரி
ரோட்டு அவள் நல்ல ரோட்டை விட்டு எந்த ரோட்டு ரோட்டும் இப்போ மூங்கில் காடுகளே இங்கே மூங்கில் மரத்தை சும்மா அந்த மெயின் நல்ல ரோட்டை விட்டு போட்டு இதுக்குள்ளே எங்கேயோ.
அதாலே வந்து ரோட்ல
ஓ ஏன் இதுக்கெல்லாம் போகணும், அதுக்கெல்லாம் போய்க்கலாம் தானே இப்படியே.
சரி திருப்பி அங்கே பக்கம் பார்த்தேன்.
பார்த்தியா இது நல்ல குணம் இல்லடோ.
அறிவு கொழுந்து இதான் நாங்கள் படிச்சவன கூட தெரியல.
மூளை மூளை எங்கேயும் வீட்டில் வச்சுட்டு வந்தாடா.
இல்லை இதான் நான் படிச்சவன கூட தெரியல. படிச்சவன கூட தெரியல நாங்கள்.
நல்ல ரோட்டை விட்டு போட்டு அந்த ரோட்டுக்கு போகிறான், திரும்பி இந்த ரோட்டுக்கு திரும்பி வாரான்.
இல்ல இல்ல நான் என்ன சொல்றேன், அதால வர இதை விட அது பட மோசம்.
இல்லை நீ டேய் நீ நினைச்சல அங்கே காணும் எடு முன்னுக்கு.
நீ இந்த ரோட்டாலே போப்பா ஸ்ரீதேவி, நீ எங்கேயும் போத்தலப்பா, நீ ரோட்டாலே போ.
எல்லாத்தையும் சுத்தி சுத்தி காட்டணும்.
ஃப்ரெண்ட்ஸ் இது வந்து பள்ளி வாசல் இந்த இருக்குது சரியா. பின்னுக்கு திரும்பி காட்டு போகிற இருக்கா ஒரு அது காட்டில் ஒரு இதுகள் வந்துடக்கூடாது. இந்த பள்ளி வாசல் இங்கெல்லாம் பெரும்பான்மையான முஸ்லீம் மக்கள் தான் கூடுதலாக இருக்காங்க இங்கே பக்கம். இங்கே பாருங்க, நான் அந்த மரத்தில் நிறைய மசுக்குட்டி நிற்கின்றா ப்ரோ. மசுக்குட்டி நிற்கிற கூடலாம்.
அதுதான் இது
ஓ மசுக்குட்டி நிற்கிற இந்த மரத்தில் கூடுதலாக தரமான மரத்தை பார்த்து எங்கே என்ன மரம்டா?
தரமான மாடு தான் பக்கத்துல மாடு தான்.
ஆ அதான் நல்ல தரமான மரம், பழைய மரங்கள். இன்றைய தான் நான் முதல் தடவை இந்த இந்த ரோட்டுக்குள்ள வாரன். நீ
இந்த ரோட்டு எனக்கு வந்துடாம.
இந்த ரோட்டுக்கு நான் வரல.
ஆ
எடுத்து வா. இங்கே இருங்க, வாழை தோட்டம். இங்கே ஃபுல்லாக வாழை தோட்டம். இங்கே இன்னும் ரோட்டுக்கு முடிவே இல்லை, போய்கொண்டிருக்கோம். இன்னும் ஊர்கள் ஒன்றும் வரலை. இந்த ரோட்டெல்லாம் ஒரு புதுசாக இருக்குது. நம்ம இன்றைக்கு தான் முத முதல்ல வந்திருக்கோம். அண்ணனை பார்த்தீங்களா, கொல்லி எடுத்து போகிறாரு. கொல்லிக்கே சும்மா மட்டையில் கொண்டு போகிறாரு கொத்துறதுக்கு. இது பற்ற வைக்க போகிறது அன்னைக்கு. என்ன யானை வரிசை தெரியா?
குறி வேற செஞ்சது நானே
ஆனால் வெக்க அடிக்கல கொஞ்சம் பார்த்தியா ப்ரோ? ஆனால் வட்டைக்கு மேலே அந்த இதுக்கு வரம்பு கட்டுக்கு மேலே ரோட் போட்ட மாதிரி இருக்கு. இங்கே கொஞ்சம் பாரு எப்படி இருக்குது அப்படியே.
ரோட்டு என்ன
ம் ரோட் தெரியாடா அவனுக்கு, விட்டுட்டான்டா சும்மா.
வெட்டு வெட்டு அதான் ரோட்டு. சரி இந்த ரோட்டால மாதிரி இந்த ரோட்டா வரலடா. முதலாம் குழந்தை நிற்கணும்.
எங்கே
டேய் முதலாம் குழந்தை தூக்கலானே.
ஆ
முதலாம் குழந்தை முதலாம் குழந்தை ரெண்டாம் குழந்தையா?
இது இப்படியா அந்த சென்ட்ரல் இது சென்ட்ரல் இந்த பதினோராம் குழந்தை அந்த ஏரியா இழுப்பக்குள்ள.
இந்த ரோட்டு எங்கே வருது? ஆ சரி ஓகே, நான் வந்துக்கேன் இந்த ரோட்டுக்கு.
நீங்கள் சொன்னால் சரியாக தான் எடுங்க, முன்னுக்கு எடுங்க, முன்ன ஃபாஸ்ட்டாக எடுங்க.
எடா நீ நீங்க வீடியோ எடுத்துக்கோங்க, நான் பின்னால வருவேன்.
உன்னை பின்ன கூட்ட ஆமாம் இருக்கிற மோசமாக நம்பி
இப்பயே ஆமாம் அரைச்சு ஆமாம் எடு.
நான் வருவேன்டா, எடுங்க.
உங்களுடைய நம்பல ஜி, எடுங்க ஜி, நீங்கள் எடுங்க ஜி. தெரிந்தானே
என்ன முன்னு கூட்டு போட்டு நல்லா என்ன கழுவி ஊற்றி வாரேன்.
அண்ணா வரும்.
எப்படி
ஐயாட்ட கேட்பேன் என்ன ஊருன்னு.
அவன் கொண்டு வந்தான் பைக் கொண்டு.
ஐயா இது என்ன ஊர் அது? இது
இது பன்னெண்டாம் குழந்தைங்க, இந்த பாரபத்துக்கு அங்கிட்டு பதினஞ்சாம் குழந்தை.
அங்கெல்லாம் மறைஞ்சாங்களா என்ன? சரி ஐயா நன்றி. வரணுங்களா? என்ன நடந்து போகிறீங்க ரெண்டு பேரும்?
மாடு
மாட்டை பார்த்து
ஆ ஆ உஸ்பதை கட்சி வரீங்கண்ணே. சரி ஓகே.
எந்த பைக் வந்து அவன் டியூலெக்ஸ் பைக் ஒன்று கொண்டு வந்தான். அந்த சொக்கட்டால ஒயில் கைக்கு கை இருந்துச்சு.
ம் ம்
இந்த ரோட்ல கொண்டு வந்தா ஒயில் காலில் பறந்து வந்தா என்ன சூப்பரா அது.
இது ரோட்டு மோசம் தாண்டா. ஆனால் வைக்கல் கடந்து மூடுபட்டு மூடுபட்டு ரோடு தெரியுது இல்லை.
நாம அந்த வைக்கல் மூடுபடலை. இந்த பெரிய பெரிய வெள்ளம் தான்.
வைக்கலை போட்டு மூடி வச்சு விட்டுருக்கானல்ல, சும்மா மூ கொட்டுன்ட்டு வந்ததுக்கு முதல்ல
இந்த ரோட்ல எப்படி இருக்கு?
தண்ணி அடிச்சுட்டு வந்து ஒதுக்கிருக்கு பார்த்தியா அடுத்த மணல் எப்படின்ட்டு. இதுதான் சரி. இந்த கரவலில் இறங்கினா நம்ம போய் சேரலாம் அப்படியா. இதுக்கு பேச அந்த கரவல் ரோட்டாலே போயிடலாம் போல மேலே தாமே. பா மழையும் தூருது ராஜு. சரி விட்டுட்டானா சாகப்போகிறான் கடவுளே. வீடியோ வேறு எடுத்து வர போகிற அவனை கண்டென்ட் பண்ணிடலான்னு பிறகு முடிஞ்சானே பாரு.
குருவி காவல் கூட குருவி கால் கொடுறோம் வாடா.
குறிகால சரிப்பட்ட எலிக்குஞ்சு காவலுக்கு தானே கொண்டு விடணும். வா பா என்னடா தூக்கி போடுச்சு அடுத்து. ரைட் ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பதினஞ்சாம் குழனிக்குள்ளே வரப்போகிறோம். பெரிய ஒரு ஏரியாவே சுற்றி வளைச்சி வந்துட்டோம் அப்படியே. என்ன ஃபோன் அடிக்கான்?
இன்னைக்கு அந்த தானே.
ஓகே ஒரு நல்லா பார்த்து இப்போ மழை ஒன்று வரப்போதாடா. இந்த இருக்குடா கட்டு இருக்கிறதுக்கு.
சொல்லுங்க ப்ரோ.
வேப்பையாடி இதால போய் ஏறினா அந்த பா இது வந்து வேப்பையாடி இப்படி போகலாம். நம்ம இதுக்குள்ளால போய் இப்படி அங்கிருந்து வருவோம். சரியா?
ஓ சரி ஓகே வருவோம், பிரச்சனை இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நன்றி வணக்கம். வேற ஒரு வீடியோவில் சந்திப்போம். என்ன எலெக்ஷன் கேட்க புரியும் என்ன?
இல்லை வணக்கம் சொன்னடாப்பா.
வணக்கம் அண்ணே.
முடிகிறது வணக்கம் இப்படி தானே சொல்கிறேன். இல்லை வணக்கம் வந்து வேறு என்ன இருக்கா?
கும்பிட்ற மாதிரி தெரியுது.
இப்படி தானே வணக்கம் சொல்கிறேன்.
பிறகு தெரிந்தானே நீங்கள் வந்து கொச்ச தமிழை காய்க்கக்கூடாது, தூய தமிழை காய்க்கணும்.
அதெல்லாம் சொன்ன வணக்கம்.
ஆ வணக்கம். அது நம்ம தமிழ் தானடா அது.
நம்ம
சரி ஓகே அப்போ வணக்கம்.
ம்.
இல்லாட்டி அந்த அண்ணன் கேட்போமே.
ஓ சரியா காலுடா அவரை கலாய்க்கிறது அவர் ஒருத்தரை இப்படி கலாய்க்கக்கூடாடா. சரி ஓகே.